Hi viewers, welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 2 ஏக்கர் 10 சென்ட்டுங்க கார்னர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க. கிழக்கு பார்த்து வந்து உங்களுக்கு தார் ரோடு பேஸுங்க. தெற்கு பார்த்து வந்து 30 அடி ரோடுங்க. ரெண்டு சைடுமே ரோடுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னா பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. அந்த 5 கிலோமீட்டருமே நீங்கள் தாராபுரம் போகிற மெயின் ரோட்டில் வந்து அரை கிலோமீட்டர் இந்த லேண்ட் ரீச் ஆகில்லைங்க. தாராபுரம் மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வடக்கு சர்வு கிழக்கு சர்வு பூமிங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடங்க. ஃபேக்ட்ரி பர்பஸ் அருமையான இடங்க. பக்கத்தில் தோட்டங்களும் இருக்குதுங்க. இது வந்து 30 அடி ரோடுங்க. உங்களுக்கு இந்த செடிகள்லாம் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு தடம் சிறுசாக இருக்குதுங்க. ஆனால் 30 அடி ரோடுங்க. அந்த ரோடு பேஸ் வந்துடுதுங்க. வில்லேஜ் ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. பக்கத்தில் கோயம்புத்தூர்கார் திருப்பூர்காரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு சேர்ந்து 800 அடி இருக்குங்க. கார்னருமே உங்களுக்கு தார் ரோடு பேஸ் ரெண்டு சைடுமே சேர்ந்து 800 அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமி ஓட்டுற மாதிரி விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், இந்த கல் நட்டிக்கிறத பார்டருங்க. 2 ஏக்கர் 10 சென்ட் வாங்கிக்கலாங்க. பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. 1 ஏக்கர் வேணாலும் நீங்கள் பிரித்து இதில் வாங்கிக்கலாங்க. பக்கத்துலேயே பாருங்கள், சுற்றியுமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கிக்கிறாங்க. இது ஒருத்தர் வாங்கியிருக்காங்க, இது ஒருத்தர் வாங்கியிருக்காங்க. பூரா உழவு ஓட்டாமல் இருக்கிறங்காட்டி மழை வேஞ்சங்காட்டி உங்களுக்கு செடி முளைச்சிருக்குதுங்க. எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க. இங்கே ஒருத்தர் வாங்கியிருக்காங்க. இந்த லேண்டுகளுக்கெல்லாம் வர்ற ரோடு தான் இந்த ரோடுங்க. நம்மளுக்கு வந்து பூமி ரோடு பேஸ் வந்துடுது, இந்த ரோடு பேஸ் வந்துடுதுங்க. கடைசி அந்த மஞ்சக்கல் தான் பார்டருங்க. இதான் பூமியோட ஃபுல் வியூங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 44 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. இந்த மாதிரி செம்மண் பூமி இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே இல்லைங்க. வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.